விருச்சிகராசிக்காரர்களுக்கு இப்போ அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லப்படக்கூடிய சனி இப்போ 5ஆம் இடத்திற்கு போகிறார். கோணத்தில் இருக்கக்கூடிய சனி பெரிய அளவில் சாதகமான பலன்களை தர்றதில்லை அப்படிங்கிறது உண்மைனா கூட குருவோட வீட்டுக்கு போகிறார். உங்களுடைய ராஜயோகாதிபதியாகிய குருவோட வீட்டில் அவர் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு. அடுத்தடுத்து வரக்கூடிய மற்ற மாற்றங்களும் பெரிய அளவில் உங்களை கைவிடாத ஒரு அமைப்பில் தான் இருக்குது. ஆக என்ன நடக்கும்? 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி சுப பிரிவுகளை செய்வார். ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ண வைப்பார், ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பார். குழந்தைகளை வந்து நம்ம அப்படியே கோழி மாதிரி நம்ம கூட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்காக நம்ம பெற்றுக்கலை, நம்ம வளர்க்குறோம். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு குழந்தைகள் என்ன பண்ணுது, அவங்களுக்கு சிறகு முளைச்சதற்கு பிறகு அவங்க வெளிநாடு, வெளிமாநிலம், தூர இடம், மதுரையில் பிறந்த, திருச்சியில் பிறந்தவங்க சென்னைக்கு வர்றது, வெளிமாநிலத்திற்கு போகிறது, இந்த மாதிரி குழந்தைகளை சுப பிரிவாக பிரிய வைக்கக்கூடிய அமைப்பு பெற்றோர்களான விருச்சிகராசிக்காரர்களுக்கு இது உண்டுங்க. இப்போ இதே இடத்துல 5ஆம் இடத்துல சனி வர்றதுன்றது ஒரு அமைப்பில் அதிர்ஷ்ட நிகழ்வுகளை குறிக்கக்கூடிய ஒன்று. அர்த்தாஷ்டம சனி அமைப்பில் என்ன பார்த்தீங்கன்னா, 4ஆம் இடத்துல சனி இருந்து வீடு வாங்க முடியாமல், வாகனம் வாங்க முடியாமல், வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீட்டு கனவு பலிக்க போகுது. இது வரைக்கும் 2 வருஷம் வீட்டில் தடை, வாகனத்தில் தடை, அம்மா கிட்ட பேசவே முடியல, அம்மாவுக்கு எனக்கு ஒரு மாதிரி முரண்பாடு, அல்லது அம்மாவை பார்க்க முடியல, அம்மாவை ஒரு இடத்துல வச்சிருக்க முடியல, அம்மாவை பிரிந்து ஒரு இடத்துல இருக்கிற, இந்த மாதிரி தாய் வழி அமைப்புகளில் ஒரு மாதிரியான சோதனைகள் இருந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து நிறைவுகள் வரக்கூடிய தன்மை சர்வ நிச்சயமாக உண்டு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.